ஒரு வாணலியில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் மீல் மேக்கர் வந்து இந்த மாதிரி நம்ம வேக வச்சு மிக்சியில் போட்டு எடுத்துக்கணும். அதை வந்து இப்போ இந்த வாணலியில் போடுங்க. இப்போ இது ஒரு 2 நிமிஷம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு அப்படியே வந்து வணக்கி விடுங்க. கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. அது கூடவே கரம் மசாலா தூள் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. இப்போ பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் கொஞ்சமாக கட் பண்ணிட்டு அதை வந்து இதில் சேர்த்திக்கோங்க. சாப்பிட்றப்ப கிரன்ச்சியாக நல்லா இருக்கும். இருக்கக்கூடிய சப்பாத்தியில் கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இருக்கக்கூடிய இந்த மீல் மேக்கர் சைட் டிஷ் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இந்த சப்பாத்திக்கு சென்டரில் வச்சுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு இந்த சைட் டிஷ் வேறு எதுவுமே தேவையே இல்லை. இந்த ரோல் சப்பாத்தி வந்து ரெடி ஆயிருச்சு பாருங்க. சூப்பராக இருக்கும். உப்பு காரம் உரப்போட செமையாக.